அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே இது எனக்கு ஒரு புதுக்கூட்டம் மாதிரி தான். இப்போ பிருந்தா சாரதி வந்திருக்காரு, அவருடைய நூல் வெளியீட்டில் வந்திருக்கிறேன். அதே மாதிரி கதை புத்தகங்கள் மற்றவற்றுக்கு நாவல் வெளியீடு, நம்முடைய இன்றைக்கு வரவேற்பு நிகழ்த்திய உயிர்மை பதிப்பதனுடைய நிறுவனர், மிகச்சிறந்த எழுத்தாளர், கவிஞர் மனுஷபுத்திரன் அவருடைய நூல் வெளியீடு நிறைய இதுக்கு நான் வந்திருக்கிறேன். ஆனால் இந்த புது கவிதைகள் எழுதியிருக்கக்கூடிய இடங்களுக்கு வர்ற போது கொஞ்சம் பயமாக இருக்குது. எனக்கு தமிழ் தெரியாமல் போயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி நான் உட்காந்துருக்கிறேன். எல்லாருமே வேறு மொழி பேசுகிறாங்களோ அப்படின்னு சொல்லி இந்த கைதட்டை ஆதரவு தந்த அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. என்ன என்ன காரணம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் தமிழில் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி மறந்துடக்கூடாது. நான் இது வந்து நான் சும்மா என்னுடைய தற்பெருமைக்காக சொல்லலை. நான் என்கிட்ட அறுபத்தஞ்சு பேர் எம்ஃபில் பட்டம் வாங்கியிருக்காங்க, பதினாறு பேர் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க. இதுவும் எதுக்கு சொல்றேன்னா பெருமைக்காக இல்லை. அப்படிப்பட்ட எனக்கே திணறுது இங்கே உட்காந்துருக்கப்ப மேடையில். எங்கள் ஊரில் பூக்குழி இறக்க போகிறதுக்கு முதல்ல அது வரைக்கும் தைரியமாக இருப்பாங்க. அந்த கிட்ட போகிறப்ப பார்த்தீங்கன்னா கொட்டுக்கார இறங்கிடுவான், இவன் இறங்க மாட்டான். கிட்டு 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 கிட்டுன்னு அடிச்சு அவன் பாட்டுக்கு உள்ள இறங்கி போயிடுவான். காப்பு கட்டுன்னு இறங்க மாட்டான். இப்போ இந்த காப்பு கட்டிட்டு உட்காந்துருப்பாங்களா, அது மாதிரி உட்காந்துருந்தேன் நான். என்னடா செய்ய போகிற அகரம் முதல் ஆரம்பிச்ச உடனே பயந்தே போனேன் நான். இவர் வேற்று கிரகவாசி நிச்சயமா. ஏன்னா எங்க எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வேற. நான் இப்போ உண்மையை சொல்றதா இருந்தா, ஆனா அவர் அதோட நிறுத்தலை, திருவாசகத்தையும் திருவருட்பாவையும் சொன்னார். அதுவே பெரிய இல்லை நம்மால் தான் நம்மால் தான் அப்படின்னு கொஞ்சம் தைரியமா இருந்துச்சு. மேடையில் இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாரையுமே நான் வாழ்த்து சொல்லணும். இயக்குனர் அவர்கள், அதே போல குறிஞ்சி சொல்லிக்கலாம், கலாப்பிரியா அவர்கள், அவர்களை அவருடைய நூல்கள் மூலமாக நம்ம அறிஞ்சிருப்போம், கவிதை மூலமாக அறிஞ்சிருப்போம். உரையாடுவதற்கு சிறந்த மனிதர்னா உண்மையிலேயே சொல்லணும். எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம், விடிய காலம் வரைக்கும் பேசினாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம். அத்தகைய பெருமகனார். அதே போல் இன்றைக்கு இந்த நூலை வெளியிட்டு தலைமையேற்றிருக்கிற பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் அப்படின்னு பட்டியலிட்டு நம்ம எழுதணும்னா நான் என் நூலில் அப்படி அந்த பட்டியலில் அவரை சேர்த்திருப்பேன், பாரதி கிருஷ்ணகுமாரை. இவரை மாதிரி தான் பேசணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல் பவா செல்லத்துரை அவர்கள் ரொம்ப இயல்பாக தெளிவாக சொல்லிட்டார், இதெல்லாம் ரொம்ப சுலபமான விஷயம்தான், ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு எனக்கு எனக்கு ஆறுதல் சொல்லிகிட்டே இருந்த ஒருவர் தான். போயிடக்கூடாது தம்பி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் இருக்கும், பயமுறுத்துவாங்க, போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கங்க, இந்த கால்ரா ஊசி போட வர்றப்போ ஊசி போடுறவனுக்கு வலிக்குதோ இல்லையோ, அதுக்கு அடுத்து வர்ற வரைக்கும் பார்த்தீங்களா அவனுக்கு தான் பயங்கரமா வலிக்கும். கையெல்லாம் திருப்பி இப்படி திரும்பி நிற்பான்ல, அந்நேரம் ஊசியை கழுவிட்டு இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? இன்னும் கொஞ்சம் டயத்தை கூட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப எளிமையா சொன்னாங்க. அதே போல இசையமைப்பாளர் ஐயா அவர்கள், இயக்குனர் அவர்கள், அவரவர்கள் அவர்களுடைய துறை சார்ந்த அத்தனை விஷயத்தையும் சொன்னாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அப்பாஸ் அவர்கள் அறிமுகத்தின் போது அவர் தன்னை பற்றி சொல்ற போது சொன்னாரு. ஆனா அப்படிலாம் நீங்க குறைவா நினைக்காதீங்க, அவர் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட், வெளியே தான் நிற்பார், உள்ள வந்ததே இல்லை. இன்னைக்கு அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கார். ஏன்னா அவர் சொன்னாரு, நான் வகுப்புக்கு வந்ததில்லை, பெருசா போனது. எங்க பேராசிரியர் ஒருத்தர் கதிசுந்தரம்னு பேரு, இப்ப அவர் இல்லை. அவர் ஒரு தடவை சொன்னாரு, அவரு மேடையில அப்துல் ரஹ்மான் உட்கார்ந்துருக்காரு. அப்ப சொன்னாரு, இந்த இருக்காரே அப்துல் ரஹ்மான், இவருக்கு மரபு கவிதை சொல்லி கொடுத்தவன் நானு, மேர மீராவுக்கு மரபு கவிதை சொல்லி கொடுத்தவன் நான். ஏன்னா அவங்கெல்லாம் தியாகராஜ காலேஜில் படிச்சவங்க. மேத்தாவுக்கு மரபு கவிதை சொல்லி கொடுத்தவன் நான். இவர் சொல்ல சொல்ல எல்லாருக்கும் நெளிகிறோம், ஏன்னா தற்பெருமையா பேசுறாரு போட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அவர் சொல்றாரு, அப்துல் ரஹ்மானுக்கு, மீராவுக்கு, மேத்தாவுக்கு எல்லாருக்கும் மரபு கவிதை சொல்லி கொடுத்தவன் நான் தான், அதனாலதான் அவங்க எல்லாம் புது கவிதை எழுதுறாங்க அப்படின்னாரு ஒரே வார்த்தையில. இவர் சொல்லி கொடுத்தது மரபு கவிதை, அவங்க பயந்து போய் வேற இதெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்களாம். ரொம்ப அழகா சொன்னார். ஐயா விக்ரமாதித்தன் அவர்கள் வந்திருக்காங்க. உண்மையிலேயே தமிழகம் போற்ற வேண்டிய மிகப்பெரிய மனிதர் அவர். ரொம்ப ரொம்ப பேருக்கு அவரை பற்றி தெரியாது. எனக்கு அவருக்குமான சந்திப்பு என்ன அவருக்கு தெரியாது. நல்லா சொன்னா அதிகமா பா பார்த்துருக்க மாட்டாரு. ஒரு முறை தேவேந்திர பூதி பூதி அவர்களுடைய வீட்டில் நான் சந்திச்சேன். ரொம்ப பதுங்கி பதுங்கி வந்து உள்ள வந்து பார்த்துட்டு அப்படியே போயிட்டாரு. நான் யாருக்கு சொந்தக்காரரா அப்படின்னு கேட்டேன். தமிழுக்கு சொந்தக்காரர் அப்படின்னாரு அவர். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஐயா அவர்கள், அப்புறம் போல தொகுத்து கொடுக்குற அப்பாஸ் அவர்கள், எல்லாவற்றுக்கும் மேல குறிஞ்சி பிரபா அவர்கள். இந்த இன்னைக்கு இந்த விழாவுடைய நாயகன் அவர் தான். திருக்குறள் மாதிரி, அகத்தியர் மாதிரி அப்படி சொல்லலாம். அவருடைய நல்ல ஒரு தமிழ் இயல்பான மனிதர். அவர் நான் சந்திச்சது எங்கன்னா, வழக்கமாக சொல்றப்ப நான் அவரை அங்கே சந்திச்சேன். நான் அவர் ஏர்போர்ட்ல தான் முத முதல்ல சந்திச்சேன். நானே வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ அவர் வெளியே யாரையோ வெளியே அனுப்பி வந்தவர் என்னை சந்திச்சார். அப்பதான் அவருடைய மாமா அவர்கள் ஜப்பான்ல இருக்கிறாங்க, குறிஞ்சிவேந்தன் அவர்கள். அவர்கள்ட்ட குறிஞ்சி செல்வன் அவர்கள், குறிஞ்சி செல்வனுடைய அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி தான் நம்முடைய மனுஷபுத்திரன் அவர்கள் சொன்னாங்க. அப்ப அந்த ஏர்போர்ட்ல அவர் எனக்கு செய்த உதவிகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியம். எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்தாரு எனக்கு. நான் நினைச்சேன் விமானம் இவர் தான் ஓட்டுவார் ஓட்டுக்கு அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா உங்களுக்கு விமான நிலையத்துல ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க நம்மளை கைது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கும்.
அப்படி பாஸ்போர்ட்டை உத்து பார்த்தா நம்ம தொலைஞ்சோம்னு அர்த்தம், அவ்வளோதான் அப்படின்னு. இந்த நம்ம பிளட் டெஸ்ட்டுக்கு போனோம்னா சில பேருக்கு இந்த ரிசல்ட்டை வாங்கி டாக்டர் பார்த்துட்டு கண்ணாடி கட்டாருன்னு செத்துட்டோம்னு நினைப்போம். கேன்சர் தான், கேன்சரே தான். அவர் எதுக்காவது கழட்டிருப்பாரு. ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த பயம் ஏற்படும். அந்த இடத்துல வந்து எனக்கு அவ்வளவு உதவிகள் பண்ணார். அதுக்கு பிறகு அது மட்டும் இல்லை, என்கிட்ட ஒரு ஆச்சரியத்தை காமிச்சாரு. நான் அது வரைக்கும் பேசின தொ பேச்சு தொகுதிகள் வந்து ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பேச்சை அவருடைய யூடியூப்ல வந்திருக்கிறத வச்சிருக்கிறாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்கிட்டே கிடையாது அந்த தொகுப்புகள் வந்து நான் வச்சுக்கிட்டது இல்லை. நான் முத முதல்ல ஒரு கேசட் போட்டு நானும் கிருஷ்ணகுமார் ஒன்றா தான் பேசிகிட்டு இருந்தோம். வாங்க சிரிக்கலாம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு கேசட் போட்டேன். ஒளி நாடான்னு அதுக்கு பேர், அது புரியாது, கேசட்னு வச்சுக்கோங்க, அதுதான் தமிழ் அப்படின்னு வச்சுக்கிறோம். இது எதுக்கு அவர் எடுத்து எழுதினார் போட்டுருக்கு அப்படின்னு நினச்சிக்கூடாது நீங்கள். நான் வந்து ஒரு ஆயிரம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் இந்த இப்படி வளைய இப்படி இருக்கும், அது அது அடிக்கடி சிக்கிக்கிறோம். சில பேர் நரசிம்ம அவதாரம் எடுக்கிற மாதிரி இப்படி குடலெல்லாம் கிழிச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படியே. அதுக்குன்னு நம்மால் ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருந்தான். இந்த பால் பாயிண்ட் பேனா உள்ள விட்டு அப்படி திரும்பினான்னா இப்படியான ஒரு அப்ராபரேட்டிவ் டெக்னாலஜி உலகத்தில் எவனும் கண்டுபிடிக்க முடியாது. உகந்த தொழிலாக்கம்னு அதுக்கு பேரு. எது கையில் கிடைக்குதோ அதை கருவியாக மாற்றணும். அதான் ஆயிரம் கேசட் நான் போட்டேன். நீங்க நம்பவே முடியாதுங்க, லட்சக்கணக்கில் வித்துச்சு. புரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் போட்டது ஆயிரம் தான், அவன் போட்டுக்கிட்டான். YouTube அது மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு. எனக்கு கொடுத்தான். கரெக்டாக ஞாபகப்படுத்துறீங்க. மதுரை அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் வேட்டியை விரிச்சு, நல்லா கவனிங்க, வேட்டியை விரிச்சு கேசட் வித்துக்கிட்டு இருக்கான். ஞானசம்பந்தன் சிரிப்பு பேச்சு, இதை சுருக்கமான பாருங்க. இந்த திருக்குறளுக்காகவே ஒரே எழுதுவான்ல, அது மாதிரி எழுதியிருக்கான். சிரிப்பு பேச்சு கூடி நின்று மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு பொகி இருக்குது அப்படியே. இது எப்போ கிடைக்கும், இது கிடைக்குமான்னு கேட்டேன் அவன்கிட்ட. ரெண்டு நாளைக்கு முதல்ல சொல்லி வைக்கணும் அப்படின்னு என்னை நிமித்து பார்த்தான்ல, அப்படியே வேட்டியோடு அழுது ஓடி போயிட்டான். நல்லா இருக்கட்டும், என்னால கெட்டு போனவன் யாரும் இல்லை, இல்லை அதான உண்மை. என்னால வாழ்ந்தவர்கள் எல்லாரும் உண்டு. ஒருத்தர் முந்தா நாள் கூட சொன்னாரு, நீங்களும் இளையராஜா மாதிரி ஒரு உரிமைன்னு ஒன்று கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் ஜோக்கை பயன்படுத்தினா எனக்கு பணம் தரேன்னு சொன்னா நான் அநேகமாக தமிழ்நாட்டை வாங்கிடுவேன், அவ்வளோ காசு இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு எல்லாரும் பயன்படுத்திட்டே இருக்காங்க. நல்லதுங்கிறேன். ஏன்னா எப்போ வெளியே வந்தாச்சோ அது பொதுதான், அதை விட்டுறணும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. இப்போ குறிஞ்சி பிரபா அவருடைய கவிதைகளை பற்றி சொல்கிறப்ப எனக்கு என்ன ஆச்சரியம்னா, எந்த கவிதை எடுக்கிறேன்னா அதை முதல்ல வந்து சொல்லிடுறாங்க. இந்த கிளி ஜோசியத்தில் கிளி ஒவ்வொன்றா எடுக்கு, இந்த இந்த இதையாவது பார்ப்போம்னு பார்த்தா அது ஒரு கவிதை வந்துடுது. ஒன்னே ஒன்று வச்சிருந்தேன், அப்பா அதையும் விடலை, அவர் சொல்லிட்டு போனார். ஆனால் அதுக்காக நம்ம பேசாமல் இருக்க முடியாது. இப்போ இப்போ எல்லாரும் சொன்னாங்கல்ல, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எழுதுவார் இதெல்லாம். முதல்ல எனக்கு வாட்ஸ்அப் பார்க்கறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா அதில் பல பேர் இதை நீ உடனே ஏழு பேருக்கு அனுப்பு, எழுபது பேருக்கு அனுப்புன்னு நம்மளை ஆணையிடுறாங்க.
அது மட்டும் இல்லை, சில பேர் பயமுறுத்துறான், இதை நீ அனுப்பலன்னு ரத்த ரத்தமா கக்கி சாவ அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டான். அவன்லாம் யார் தெரியுங்களா? இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி கடிதம் எழுதிக்கிட்டு இருந்தவங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த கடிதத்தை உடனே நீ வந்து ஏழு பேருக்கு அனுப்பினேன்னா உங்க வீட்டுக்கு பாம்பு வரும் அப்படிம்பாங்கல்ல, அந்த கோஷ்டி. அதனால நான் பெரும்பாலும் அதை படிக்க மாட்டேன். குறிஞ்சி பிரபா வந்து நிறைய கவிதைகளை அனுப்பிக்கிட்டே இருப்பார். அவர் சொன்ன மாதிரி அவர் நல்ல கவிஞர்னு அவர் கூட நம்ம பட்டம் கொடுக்கலாம். எப்படியாவது ஒரு கவிதையை நான் காலையில் பார்ப்பேன். நான்லாம் நைட்டு முழிச்சு பார்க்க முடியாது, ஏன்னா நான் பட்டிமன்றத்தில் இருப்பேன், வேற ஒன்றும் இல்லை அந்த நேரம். அது அவருடைய கவிதைகளை பார்க்குறப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கும், இந்த பையனுக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா அந்த எழுத்துக்கு அதுக்குமான பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இப்போ நம்ம வீட்டு சின்ன குழந்தைகளை பார்த்தா அப்படித்தான் பயன்படுத்துகிறாங்க. கிரிக்கெட் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பையன் சொல்றான், என் லைஃப்லேயே இந்த மாதிரி மேட்ச் பார்த்ததில்லை. அவனுக்கு வயசே மூணு தான், அவனுக்கு லைஃபே மூணு வயசு தான். என் லைஃப்லேயே இந்த மாதிரி விளையாட்டு நான் பார்த்ததில்லை. எங்க இருந்து எடுக்கிறான் அந்த லைஃபை? டென்ஷன் ஏத்தாதங்கிறான். யார்? ஒன்றரை வயசு பையன். டென்ஷனுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா அவனுக்கு? கிடையாது. அது மாதிரி இந்த பையன் நிறைய செய்தியை காதுல கேட்டானா, படிச்சுட்டாரா, எப்படி புரிஞ்சுக்கிட்டு கதை எழுதுறாரு, கவிதை எழுதுறாரு, யோசனை யோசனையா இருந்தது. அவன் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த கலாபிரியா அந்த கவிதை எடுத்து சொன்னாரு. கல்யாண்ஜி அவர்கள் முன்னுரையில் சொன்னதை, அந்த நாய் நக்கி குடித்தது அந்த தண்ணீரைன்னு சொல்றப்ப நம்ம நீர் வரைக்கும் தான் யோசிப்போம், என்ன அது நாய் தண்ணி நக்கி குடிச்சது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது என்னன்னா அதுல பிரதிபலிக்கிற மேகத்தையும் சேர்த்து குடிக்குது அப்படிங்கிறாங்க. மேகம்தான் தண்ணீரா மாறுது. மேகத்தை மனுஷன் பிடிக்கவும் முடியாது, குடிக்கவும் முடியாது. அது நக்கி குடிக்கிறப்ப என்னாச்சா, அந்த மேகம் சேர்ந்து உள்ள மாதிரி. மேகத்தை பாடாத கவிஞன் உலகத்துல கிடையாதுங்க. ஓடுகின்ற மேகங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய தனிப்பாடல் திரட்டு வரக்கூடிய பாட்டை தான் அப்படியே எடுத்துக்கணும் வச்சார். எதுல? ஆயிரத்தி ஒருவன் பருவ படத்துல, பழைய ஆயிரத்தி ஒருவன். நீங்க இந்த புதுப்படம் பார்த்துட்டு நீ வைக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் இந்த அதை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல்வாதி மேடையிலிருந்து இறங்கி போறப்ப வந்துக்கிட்டே போனாராம். அந்த பாட்டு அடிக்கடி கேட்டிருக்கேன், எந்த படம் தெரியலையே அப்படின்னு சொல்லி. தேசிய கீதம் இந்த பாட்டை அடிக்கடி கேட்டிருக்கேன், என்னன்னு தெரியலையே. ஆகாயத்தையே உறிஞ்சி குடிக்கக்கூடிய ஆற்றல். அதே மாதிரி இந்த எல்லாம் இந்த முத்தம்ங்கிற சொல்ல பயன்படுத்தவே பயப்படுவாங்க. இவர் புராணமே எழுதுறாரு அதுல. நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். கற்பகம்னு ஒரு படம் வந்தது, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் படம். அதுக்கு முதல்ல சாரதாங்கிற ஒரு படத்துல, ஐயா அவர்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, திரைப்படம் பூரா ஐயா தப்பு விட்டா சொல்லியிருக்கேன், ஒன்றும் தப்பு இல்லை. சாரதா படம் வந்தப்ப அந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் கண்ணதாசன் சொன்னார், இந்த வெற்றியில என்னுடைய பாடலும் இருக்குன்னாரு. பெருமையான விஷயமா இருந்தது. அப்ப இவர் சொன்னாரு, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சொன்னாரா, கவிஞரே அடுத்த படத்துல நீங்க இல்லாமலே நான் ஜெயிப்பேன். இதெல்லாம் ஒரு சந்தோஷம் தான், யாரும் சொல்லிடக்கூடாது, நீங்க இல்லாமலே ஜெயிப்பேன். அதே மாதிரி கற்பகம் படம் தான் முழு பாட்டு எழுதுறார் வாலி. அதுல ஒரு பாட்டு வரும், ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு ஆனால் இதுதான் முதலிரவு. இந்த பாட்டை இப்ப நீங்க ஒரு நிமிஷம் கையில இருந்தா போட்டு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி புத்தகத்தை தேடி போய் அல்லது கேசட் ஒன்றும் வேண்டாம். அந்த மாய கண்ணாடியே உலகழகிய காட்டு மேல பழைய மந்திரவாதி, அது மாதிரி உங்க விக்கிபீடியாட்ட சொன்னோடனே அது உடனே கொடுக்கும், அல்லது உடனே பார்த்துடலாம், யூடியூப்ல பார்த்துடலாம். அதுல என்ன வரும் அந்த பாட்டுல, ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு ஆனால் இதுதான் முதலிரவு. அந்த பாட்டுல வருவார் வருவார் நித்தம் வந்தால் தருவார் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவாங்க பாட்டை. பாட்டை நிப்பாட்டிட்டு மியூசிக் மாத்திரம் போகும். வருவார் வருவார் நித்தம் வந்தால் தருவார். என்ன ரேஷன் கடை தருவாரு? இல்ல, நித்தத்துக்கு அடுத்து என்ன போடுவோம்? வருவார் வருவார் நித்தம் வந்தால் தருவார், அவ்வளவுதான். இது எல்லாம் இப்பவே சொல்ற யோசிக்கிறீங்களே, நாங்க மைக்கில் சொல்ல கேட்டுட்டு போயிலாங்க. இது இது இதை பத்தி புராணமே எழுதியிருக்காரு. அதுல ரொம்ப ஆச்சரியமானது என்னன்னா, துவர்ப்பின் மாய சக்தின்னு ஒண்ணு எங்க வீட்லயும் வந்திருக்காங்க, நான் அதெல்லாம் வாசிக்க முடியாது. அந்த துவர்ப்பின் மாய சக்தி என்னன்னா, அது அப்படி எப்படி பறந்து அவ மழை பெய்யறப்ப டீ டீ குடிக்கிறது ஒரு சந்தோஷம். நான் ஒரு தடவை கேரளாவுக்கு போயிட்டு வர்றப்ப ஒரு மலை முகட்டில் ஒரு சின்ன கடையில், அந்த கடை வந்து இப்படி ம கூடுற இடத்துல இருக்கு, தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கு அந்த கடைக்குள்ள. ஏன்னா அருவி, அதுதான் தண்ணி தொட்டிக்குள்ள விழுகுது. அதில் டீ குடிச்சு போய் எடுத்து போடுறாரு அவரு. அந்த டீ குடிச்சிக்கிட்டே இருக்கப்ப அந்த அதுல இருந்து தண்ணி விழுகுது. அதில் நமக்கு டீ கூடிக்கிட்டே இருக்கு, குறையாம குடிச்சிக்கிட்டே இருக்கோம். இவ்வளவுதான் நமக்கு எழுத தெரியுது. அந்த நேரத்துல அவள் கொடுத்த முத்தம் இவருக்கு ஞாபகம் வந்துருச்சா, அது துவர்ப்பின் மாய சக்தியாக இருந்தது அப்படின்னாரு. அது எப்படி இருந்தது யாருக்கு தெரியும், அது அப்ப நமக்கு தெரியாது. அதை சொல்ற போது அவரவருடைய அனுபவங்களை பொறுத்து இருக்குது. இப்ப வேற ஒன்றும் இல்லை, சில பாட்டு கேட்போம், அந்த பாட்டுல அதனுடைய உள்ளர்த்தம் தெரியாத ரசிச்சுக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் தமிழ் பட பாட்டுல இருக்கு, படத்துல இருக்குது. இப்ப நீங்க இப்படி ஒண்ணு வச்சுக்கோங்களேன், நீங்க அடிக்கடி கேட்ட பாட்டுல நான் சொல்றேன், அதுல இந்த வார்த்தை பயன்படுத்தி பாருங்க ஆசை சத்தியமா யாருக்கும் தெரியாது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க யாரும் கவலைப்படுகிறாங்க. செந்தமிழ் தேன்மொழியால் பாட்டு கேட்டிருக்கீங்களா? எங்க ஊருக்காரரு டி ஆர் மகாலிங்கம், வைகையில தெங்கர் அவரு, வடகர் நானு. செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவன சிரி. யாருமே படம் பார்த்தது இல்லைன்னு இப்படி உட்காந்துங்க, தனியா பேச விட்டு போய் போட்டுக்கே.
என்ன நான் தான் வேற மொழியிலையா பேசிக்கிட்டு இருக்கேன்? ஒரு ஆள் கூட ஞாபகம். இப்ப நான் பரிபாடல்ல ஒரு வரி சொன்னேன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, எனக்கு ஞாபகம் இருக்காது, பரவாயில்ல விடுங்க. கண்ணதாசன் பாட்டு, டி ஆர் மாலிங்க பாட்டு, செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவன மலர் கொடியால். இப்ப இது வரைக்கும் தெரிஞ்சிச்சுல, நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால். இப்ப அடுத்த வரிய யாராவது தயவு செஞ்சு அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். பைங்கனி இதழில், பாட்டு வரி சரி, பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். எங்க இது பொருள் சொல்லுங்க பார்ப்போம். பந்தயம் கட்டுறேன் நான். யாராவது எந்திரிச்சு மைக்கில் வந்து கூட சொல்லலாம். பைங்கனி ஏன் நீங்க சொல்ல வேண்டியதானே? இந்த பக்கத்தால சொல்லி சொல்றா வாத்தியார் கேட்கிறதா அப்படின்னு. பைங்கனி இதழில் பழரசம் தருவாள்னா ஸ்ட்ரா வச்சா குடிக்க போறேன், யோசிச்சு பாருங்க. அது ஆங்கில இல்லையா சொல்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்கய்யா. இல்ல உங்க வயசு சொல்லாமையா தருவா. சரி, அவர் எப்படி பருகிறார்? டம்ளர் வாங்கியே குடிப்பாரு. ஆங்கில படத்தோட முத்தக்காட்சி ஐயா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன், இவ்வளவுதான். இத்தனை நாள் இந்த பாட்டு கேட்டோம்ல, அதான் சொல்லுவான், இதை பாடினவங்களுக்கு தெரியுமா, நடிச்சவங்களுக்கு தெரியுமா, ஆடினவங்களுக்கு தெரியுமா? மைனாவதினு ஒரு நடிகை ஆடிருப்பாங்க, பண்டரிபாயோட தங்கச்சி. இசையமைச்ச நமக்கு தெரியாது, தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, தெரி தெரியாது அவங்களுக்கு. ஆடும் இவருக்கு கவலையை பாருங்க. ஏன்னா சில நடிகைகள் நம்ம பானுமதி நம்ம ஆட்டத்தை எதிர்பார்க்க முடியாது. அது மாதிரி மைனாவதி ரெண்டு மூணு படம் தான் நடிச்சாங்க. அவங்க பாடுற பாட்டு இப்ப பாருங்க, இந்த இந்த வரியை இந்த தோற்பின் மாய சக்தின்னு. இப்ப நீங்க இதெல்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, இதெல்லாம் கரெக்டா போய் படிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் சொல்றேன் கேளுங்களேன். முதலிரவு முடிஞ்சு வரக்கூடிய விஷயம் பண்ணிட்ட தாயும் மகளும் பேசக்கூடிய பேச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தாய் முதலிரவுக்கு அனுப்புறப்ப என்ன சொல்லுவா? அம்மா போன உடனே பழைய காலம் பழைய காலம் ஆ ஏன்னா இப்ப பயங்கரமான காலம் இது, இது மீட்டு காலமா இருக்குது. அதனால இது எதுவும் தப்பாக தப்பா சொல்லிடக்கூடாது. போனவுடனே என்ன செய்யணும்னா பெண்ணுக்கு அவர் சொல்றா, நீ போய் கணவனுடைய காலை தொட்டு கும்பிடு, அப்புறம் பால் இருந்தா ஆத்தி கொடு. இப்ப சொல்ல சொல்ல அந்த மகன் என்ன செய்யறா, அப்புறம் அப்புறம் அப்புறம்னு கேட்கிறா. ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் அந்த ஸ்வீட் இருக்கோ எடுத்து கொடு, அப்புறம் அப்புறங்கிறப்போ ஒரு இடத்துல அந்த தாயால சொல்ல முடியலங்க, மகட்ட சொல்ல முடியல. அப்புறம் அப்புறம் உனக்கே தெரியும் அப்படின்னு முடிக்கிறா. அப்புறம் உனக்கே தெரியும், உள்ள போ. போயிட்டா. முதல்ல இரவுலாம் முடிஞ்சது. திரும்பி வர்றா. காலையில வர்றப்ப இப்ப அம்மாவுடைய டேன். இவ என்ன பண்றா, மகட்ட கேட்கிறா, போனியா? ஆமா. காலை தொட்டு கும்பிட்டியா? ஆ. அப்புறம் அப்படின்னு அம்மா கேட்கிறா. நேத்து மக கேட்டா, இப்ப அம்மா கேட்குறா, அப்புறம் அப்புறம் பாலாத்தி கொடுத்தேன், அப்புறம் அப்புறம் அப்புறம்ட்டு வர்றப்போ ஒரு இடத்துல மகளுக்கு திணறி போயிருது. அவ சொல்றா, உனக்கு தெரியாததா அப்படிங்கிறா. முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான். உனக்கு தெரியாததா? இதுதான் நாகரீகம். சில விஷயத்த சொல்லக்கூடாது, அண்டர்ஸ்டுட், நீங்க உணரணும். இரவும் சேர்ந்து மகிழ்ந்து போராடி தலை சீவி முடித்தேன் நீராடி. முதலிரவு போயிட்டு வர்ற பெண் சொல்றா, சேர்ந்து மகிழ்ந்து போராடி தலை சீவி முடித்தேன் நீராடி. இதுவரைக்கும் இதெல்லாம் சாதாரண தான். கன்னத்தை பார்த்தேன் முன்னாடி, பட்ட காயத்தை சொன்னது கண்ணாடி. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்படி பார்த்தானா பட்ட காயத்தை சொன்னது கண்ணாடி. இது இதெல்லாம் அதுக்கு நான் விளக்கமும் சொல்லக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் என்ன உள்ளே உள்ள போய் புலியோட போறான்னாளா? இல்ல இல்ல எலி கடிச்சு வச்சு முடிச்சா? கிடையாது. இது என்ன நடந்ததுங்கிற விஷயத்த நம்மளை அறிய வைக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் கவிஞன். இந்த இந்த கவிதையில அத்தனை விஷயத்த குறிஞ்சி பிரபா சொல்றாரு. இது என்ன தயக்கம் கைதட்டை ஏன் இப்படி பயந்து பயந்து கேட்குறீங்க? இந்த பாருங்க, இன்னும் எமர்ஜென்சில அறிவிக்கிற, சும்மா சுதந்திரமா இருங்க. பயந்து போய் கைதட்ட பயப்படுறீங்க, ஒரு பாட்டு கேட்டா நடுங்குறீங்க. இந்த வகுப்புல பார்த்துருக்கேன், சில பேர் எந்திரின்னா நெஞ்சு வலி வந்துடும், அப்படியே படக்குன்னு எந்திரின்னா போதும், நான் இல்லை சார் அப்படிமா எடுத்த உடனே முத வார்த்தை. கவிதைகளை பார்க்கிற போது அதே போல இந்த யாசகம்னு ஒரு கவிதை அவர் சொல்றாரு. அதை ஒன்று யாசகம்னா பெறுதல். இந்த கவிதை தலைப்புகளே ரொம்ப நல்லா இருக்கு. அவர் சொல்றாரு, நான் பேப்பர் வச்சிருக்கேன், எல்லாரும் தெரியும் கவிதை, ஒரு ஒரு எழுதுகோள் கொடுங்கன்னு கேட்கிறார். நீங்க எழுதுறதுக்கான ஒரு எழுதுகோள், எமக்கு தொழில் கவிதை, நாற்று கொளித்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் பாரதி. அது சொன்னா எழுத்தும் தெய்வம் எழுதுகோளும் தெய்வம் அப்படிமா. அந்த எழுதுகோளை யாராவது எனக்கு கொடுங்கன்னு ஒரு யாசகத்துல கேட்கிறார். அவர் என்ன விஷயத்துக்காக அதை கேட்கிறாரு, எதை வச்சு எழுதணும்? எனக்கு தெரிஞ்சு மகாபாரத கதையை வியாசர் எழுதுறதுக்கு ஆள் தேடினாராம். நான் சொல்றேன் விடாம எழுதணும். கடைசியில் விநாயகர் எழுதினா இருக்கிறாங்க. புராணங்கள்ல இருந்து போதுங்க. அவர் என்னன்னா இவரால் சொல்ல முடியும், எழுதுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இவர் கேட்கிறாரு, நான் எழுத தயார், எனக்கு ஒரு எழுதுகோள் கொடுங்கிறார். ஏன்னா ஒரு எழுதுகோள் குனிகிறப்ப ஒரு சமுதாயம் நிமிரும் என்பது நம்முடைய நம்பிக்கை. அதான் எழுத்தாளனுக்கு நம்ம தர்ற பெரிய மரியாதை. அதே மாதிரி இந்த அதை நல்லா சொன்னாங்க, அந்த கடைசி கவிதை அந்த ரொம்ப அழகா இருந்தது. இன்னும் கூட சொல்றாரு, என் முதல் கடைசி கவிதைன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. முதல் கடைசி கவிதைன்னு உலகத்துல கிடையாது. நாம் நான் முதலாகவும் கடைசியாகவும் எழுதக்கூடிய கவிதை ஒன்று இருக்கும், அதை என்னால் தர முடியுங்கிறார். அப்புறம் இந்த திரும்பி வந்து விட்டேன் அப்படின்னு ஒரு கவிதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. வாழ்க்கையோட அடிக்கடி பயணப்படுவேன், அது சில சமயம் என்னை என்னென்ன பாடுபடுத்தும் அந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு மலை உச்சிக்கு கூட்டு போச்சா வாழ்க்கை, நானா தள்ளவா நீயா குதிக்கிறியான்னு கேட்டுச்சான். ரெண்டு வேணான்னு சொன்னேன் அப்படின்னு.
சரி போ அப்படின்னு வாழ்க்கை அவர் விட்டுருச்சான். மீண்டும் என் நரகத்திற்கு வந்தேன் அப்படின்னு முடிக்கிறார். என் நகரத்துக்கு வந்தேன் நான் முதல்ல வாசிச்சுட்டேன், அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நரகத்துக்கு வந்தேன். நான் எல்லாரையும் சொல்லிட்டு நானே எல்லா கவிதையும் சொல்லக்கூடாது, நான் முடிச்சிடுறேன். இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அவருடைய எல்லா கவிதைகளையும் வாசிச்சு சொல்லணும்னு ஆசை இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன கவிதைகளால அழகான விஷயங்களை சொல்றாரு. இந்த பரிசு கவிதையை சொன்னாங்க. இந்த தங்க மீன் தொட்டி, மீன் தொட்டிக்குள்ள ரெண்டு தங்க மீன், ஒண்ணு நீ ஒண்ணு நானு சொல்லிட்டு அதுல ஒரு குரூரமான விஷயத்தை சொல்றாரு. அந்த மீன் இறந்தது மூன்றே மூன்று பேருக்கு தெரியும். ஒன்று நான், இன்னொன்று இறந்து போன அந்த மீன், இன்னொன்று அந்த இருளான இரவு அப்படின்னு முடிக்கிறார். உண்மையிலேயே அது ஒரு மர்ம படம் பார்க்குற மாதிரி இருக்கு. கவிதையில இதெல்லாம் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா மர்மங்களை சொல்றதெல்லாம் இந்த கவிதைகளுடைய நல்ல சிறப்பா இருக்குது. அதே போல நம்முடைய நண்பர்கள் நினைக்கிறவங்க என்னென்ன செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு வரிசையை சொல்றாரு. நீ என்னை மண்ணில் ஓட்டு மீறி விதை மாதிரி வருவேன். அப்படியே வரிசையை சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு, தா நீ எனக்கு விஷம் கூட கொடு, நான் அதை குடிச்சிட்டு நீலகண்டன் மாதிரி மாறுவேன் அப்படிங்கிறார். நீலகண்டன் யாரு? சிவபெருமான். நான் அவ்வை வந்து நெல்லிக்கனி அதியமான்ட்ட வாங்கின உடனே சொன்னால ஒரு வார்த்தை, இது வாழ்நாள கூட்டம்னு தெரிஞ்சும் கூட நீ எனக்கு கொடுத்தியப்பா, நீ எப்படி இருக்குன்னு தெரியுமா? நீல மணிமிடற்று ஒருவன் போல மண்ணுக பெருமை அப்படின்னு சொன்னான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய எழுதின பாட்டு. நீல மணிமிடற்று ஒருவன் யாரு? சிவபெருமான். அவனை போல நீ வாழணும். ஒண்ணும் இல்லைங்க, புதுமைப்பித்தனுடைய கடவுளும் கந்தசாமி பிள்ளை கதையில அந்த சிவபெருமான் வந்து நின்ன உடனே அவரை பத்தி அழகா சொல்லுவாரு. அவருக்கு அறுபது வயதும் இருக்கலாம், அறுபதனாயிரம் வயதும் இருக்கலாம் சொல்லிட்டு அது கழுத்திலே ஒரு ஒரு கருப்பு மச்சம் மாதிரி இருந்ததாம். அவர் தான் சிவபெருமான் அப்படிங்கிறதுக்காக. அந்த நேரம் பார்த்து அவர் வீட்டுல அவர் பிள்ளை வரும், கடைசி பிள்ளை, ஒரே பிள்ளை தான், பொம்பளை பிள்ளை வந்து நிற்கும். அந்த பிள்ளையை உத்து பார்ப்பார் சிவபெருமான். உடனே படார்னு அவர் என்ன செய்வார் தெரியுமா? உள்ளபோ உள்ளபோ அப்படிம்பாரு. ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். சிவபெருமான் பிள்ளைக்கறி கேட்கிறவரு யார்கிட்ட? சிறுத்தொண்டர்கிட்ட. உடனே சிவபெருமான் சுதாரிச்சுக்கிட்டு இப்பெல்லாம் நான் சுத்த சைவமாக்கும் அப்படிம்பாரு. எங்க பேராசிரியர் நமச்சிவாயம் அவர்கள் ஒரு முறை அவர் வீட்டுக்கு ஒரு பட்டிமன்றத்துக்கு பேச கூப்பிட்டு வந்திருந்தாங்க. வந்தவர் பேர் ராவணன், அவர் பிஆர்ஓ ராவணன் அவர் பேரு. அவங்க பேத்திக்கு ஒரு மூணு வயசு குழந்தை காப்பியை கொண்டு கொடுத்துச்சு. கொடுத்த உடனே அவர் சொன்னார், முதல்ல உள்ளபோ ஓடிரு ஓடிரு அப்படின்னாரு. சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்றாரு, ஏன் ஓட சொல்ல தெரியுமா? அந்த பிள்ளை பேரு சீதை அப்படின்னாரு. ஏன்னா இவர் ராவணன். ஒரு நிமிஷத்துல நமக்கு அந்த புராணங்களை நினைவூட்டிட்டு போகணுங்க, அவ்வளவுதாங்க. ஒரே ஒரு செய்தி, லக்ஷ்மணன் ஒரு எழுத்தாளர் இருந்தார், திரைக்கதை வசன் மாறா அவர் பேரு, மா மா லட்சுமணன். அவரு சக்கரவர்த்தி திருமகள் படத்துக்கெல்லாம் அவர் தான் வசனம் எழுதுறவர். எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கு அவரை கூப்பிட்டுருந்தாராம்.
காலை சாப்பாட்டுக்கு வா. வந்தார். எம்ஜிஆர் பக்கத்தில் உட்கார்றாரு, சாப்பிட்றாரு. அந்த அம்மா விஎம் ஜானகி பரிமாறுறாங்க. உடனே அவர் சொன்னார் எம்ஜிஆர்கிட்ட, எவ்வளவு நாளாச்சு இப்படி சாப்பிட்டு அப்படின்னாரு. ஏய் போன வாரம் தானே வந்து அப்படின்னாரா. அது சொல்ல, ராமச்சந்திரன் பக்கத்தில் லட்சுமணன் உட்கார்ந்து ஜானகி பரிமாறுற காட்சி எவ்வளவு காலாச்சு அப்படின்னாரா. இதுவும் புரியலன்னா நன்றி வணக்கம் சொல்லி விடுவேன் நானு. கம்முன்னு உட்கார்ந்துருக்க கூடாது. ராமாயணமும் தெரியாது, எதையாவது ஒண்ணு தெரிஞ்சு வைங்க. இப்ப நான் ஒன்றும் உங்களை பக்திமான மாற சொல்லல. உன்னை கேட்கிறப்ப நீங்க அக்செப்ட் பண்றீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியுமா இல்லையா? ஈவரகம்லாம் உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? கைதட்ட சொல்லிலாம் கேட்கல. கடவுளே உங்களுக்கு ரசிக்க தெரியுமா எனக்கு தெரியுமா இல்லையா? அடிப்படை அதுதான். கவிதைய நீங்க உள்வாங்க வேண்டாங்க, ஒரு தடவை வாசிச்சு பாருங்க, நீங்களா புரிஞ்சுக்குங்க. பிகாசாவினுடைய ஓவியத்தை பத்தி கேட்டப்ப அவர் சொன்னாரு, முடிச்சுட்டேன். பிகாசாவினுடைய ஓவியத்தை பத்தி கேட்டப்ப அவர் சொன்னாரு, நீங்க வரையிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னாங்க. அவர் சொன்னாரு, இந்த பாரு, என் காலத்துல கேமரா கண்டுபிடிச்சிட்டாங்க, அதே ஆளை அப்படியே வரைஞ்சு கொடுக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே நான் என்ன செய்வேன்னா, கை இருக்கிற இடத்துல காலு, கால் இருக்கிற இடத்துல மூக்கு, மூக்கு இருக்கிற இடத்துல தலை, தலை இருக்கிற இடத்துல பல்லு போடுவேன். நீ என்ன செய்யணும், இதெல்லாம் சேர்த்து ஒரு மனுஷனா நீ மாத்திக்கிறணும். என் கவி, என்னுடைய ஓவியம் உன் கற்பனா சக்தியை வளர்க்க வேண்டும் என்று சொன்னார். வள்ளுவன் குறள் மட்டும்தாங்க எழுதுனான். ஏன் உரை எழுதலை? எழுதுனா அன்னைக்கே அது முடிஞ்சு போயிருக்கும். முடியாதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய நீட்சி இருந்துகிட்டே இருக்கு. இவர் அதே மாதிரி அற்புதமான கவிதைகள் நல்லா சொல்லியிருக்காரு. நூத்தி பதினோரு தலைப்பு, நான் மிரண்டு போனேன். அதைத்தான் சொன்னேன், பத்து பத்து கவிதையா கொடுத்துருந்தா நான் அந்த பாட்டுக்கு முதல் பத்தை அவர் பாடுவார், ரெண்டாம் பத்து பதிற்று பத்துன்னு ஒரு நூல் தமிழ்ல இருக்கு, பத்து பத்தாக பாடுவாங்கன்னு சொல்லி. நல்ல அருமையான செய்தி. இந்த வயதில் இவர் இவர் செஞ்சிருக்காரு. அவருடைய வயதையும் சொன்னாங்க. உண்மையிலேயே இந்த சொற்கள்ல அவருக்கு பிடிபடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா திரும்ப திரும்ப ஒரே சொல் வந்துடும். பேச்சாளர்கிட்ட அந்த பிர பிரச்சனை உண்டு, எழுத்தாளர்கிட்ட உண்டு. ஆனா இவர்கிட்ட புதிய சொல்லாக்கம் நிறைய இருக்குது. அதுக்கு அந்த முன்னுரையில சொல்லியிருந்த மாதிரி இந்த கை வழியாக வருகின்ற அந்த கனிச்சாறு, அதில் மிஞ்சிய விதைதான் கவிதை அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் முடிச்சிருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்குது. தொடர்ந்து அவருடைய கவிதை பணி சுற்றத்தார்கள், நண்பர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், பதிப்பாளரும் ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்துருக்காரு. நிச்சயமா இது நல்லா போகும், இந்த படம் ஓடணும்னு ப்ரொடியூசர் நினைப்பார்ல, அது மாதிரி அது என்ன, இது கட்டாயம் வேண்டியிருக்குது, இதுவும் வேணும். அத்தனை பெருமைகளையும் கொண்ட இந்த நூல், இந்த நூலை படைத்திருக்கிறார். இன்னும் பல நூல்களை அவர் படைக்க வேண்டும். அவர் வயதுக்கு அவருடைய திரைத்துறையிலும் மற்ற துறைகளிலும் அவர் சாதனைகள் புரிய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.